அன்பான வாடிக்கையாளர்களே, கொரட்டூரில் நாம் இருக்கின்றோம். On main road Casa Grand Ashta அப்பார்ட்மெண்ட்ஸில் flat for resale, 3 bedroom hall kitchen, 1580 square feet, north facing, 2 car parking உள்ளது, லிஃப்ட் வசதி உள்ளது. வாங்க, மெயின் ரோடு மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொரட்டூரில் நாம் இருக்கின்றோம். ருத்ரப்பா சாமி ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் இந்த காசா கிராண்ட் அஷ்டா நாம் பார்த்து கொள்கின்ற இந்த காசா கிராண்ட் அஷ்டா அப்பார்ட்மெண்ட்டில் 3 bedroom hall kitchen apartment for sale, 1580 square feet, 3 bedroom hall kitchen, north facing, 5 years old, 5 years old, lift வசதி உள்ளது, 2 கார் பார்க்கிங் வசதி உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது, அது நீங்கள் உங்களுக்கே தெரியும். வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
நீ போல செப்பல போலண்டி அம்மா. சரி வாங்க. என்ன குரு?
வாடிக்கையாளர்களே, என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். இங்கே ஒரு ஸ்டாச், இங்கே ஒரு வுட் ஒர்க், ஹால். வாடிக்கையாளர் ஹால்.
First bedroom, இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட் பெட்ரூம் இதெல்லாம் ஃபுல்லி வுட் ஒர்க், எல்லாம் திங்ஸ் உள்ளது. Fully attach bathroom. ஹாலில் ஒரு பால்கனி.
3, 5 வந்தோம்னா அவங்க டிசைட் பண்ணுறாங்க இந்த கலர் இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வாடிக்கையாளர்களே, ஹால் பார்த்தோம், பால்கனி மற்றும் ஒரு பெட்ரூம் பார்த்தோம். அடுத்தது dining hall. Dining hall with kitchen, open kitchen. Open kitchen fully மாடர்னாக செய்யப்பட்டுள்ளது. Washing machine, fully modular kitchen. Fully modular kitchen. Pooja room, pooja cupboard. Second bedroom, இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். வீட்டின் செகண்ட் பெட்ரூம் மற்றும் இது common rest room. Common rest room.
Third bedroom. இந்த ஃப்ளாட்டின் third bedroom fully wood work. ஒரு வால் முழுவதுமே வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஃபுல்லி அட்வான்ஸாக எல்லாம் திங்ஸ் உள்ளது. இது பெரிய master bedroom. Master bedroom, dressing table மற்றும் இது அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர் மாடர்ன் 3 BHK.
அவங்க ஒருத்தர் வந்து 10 வயசு
மிக விரைவாக வாருங்கள்.
கஷ்டம்
அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ஆ அது.